ஆரியூர் நண்பர் கூடல் செல்வேந்திரன் அவர்களுக்கும்,
ஹலோ, வாய்ஸ் நல்லா இருக்கா?
திருச்சி ஆர் எஸ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், பெரிய சேரன் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய மாநில துணை செயலாளர் அருமையண்ணன் தமிழ் விரும்பி அண்ணன் அவர்களுக்கும், அருமையண்ணன் கோவை கிருஷ்ணகுமார் அண்ணன் அவர்களுக்கும், இளைஞரணி மாநில செயலாளர் ஆற்றமிகு செயல் வீரர் எம் எஸ் மணி அவர்களுக்கும், மாநில இளைஞரணி அமைப்பாளர் அருமை தம்பி சந்தோஷ் அவர்களுக்கும்,
இல்லை, முன்னாடி முன்னாடி நிற்காதீங்க யாரும்.
ஆற்றல்மிகு செயல் வீரர் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முதன்மையாக இருந்து செயலாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய நமது கழகத்தின் முதன்மை செயலாளர் முத்துமுருகன் அவர்களுக்கும், தலைமை நிலைய செயலாளர் ரகுபதி அவர்களுக்கும், மாநில செய்தி தொடர்பாளர் கந்தராஜ் அவர்களுக்கும், ஏனைய இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட மாநில பொறுப்பாளர்களுக்கும், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் கோவிந்தமணி அவர்களுக்கும், மகளிர் அணியை சார்ந்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், மாநில வியாபாரிகள் அணி அமைப்பாளர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், ஊடக பிரிவு செயலாளர் அருமை மாப்பிளை அப்தாயர் அவர்களுக்கும், நம்முடைய உயர்மட்ட ஆட்சி மன்ற குழு பொறுப்பாளர் அருமை எஸ் எம் பாலாஜி அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்து மகளிர் மகளிருக்கெல்லாம் எழுச்சிவிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி மருதி அவர்களுக்கும்,
போட்டு போட்டு
அந்த அக்கா முன்னாடி கூப்பிடுங்க, முன்னாடி கொஞ்சம். பாலாஜி அம்மா வாங்க முன்னாடி.
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட மாநில அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டமானது ஒரு எழுச்சிமிக்க ஒரு ஆர்ப்பாட்டம். நம்மளுடைய தமிழ் கடவுள் மங்களதேவி கண்ணகிக்கு தமிழகத்திலே முதல் முறையாக சென்னை மாநகரிலே எழுச்சியுடன் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது மங்களதேவி கண்ணகிக்கு நிச்சயமாக நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தமிழகத்திலே ஒரு பழமை வாய்ந்த பாரம்பரியம் மிக்க தமிழர்களுடைய கலாச்சாரத்தை எடுத்திருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில் இருக்கிறது என்றால் அது நம்முடைய அன்னை
அக்கா உட்காருங்க. எதுல சோனி சோனி சொல்லுல அந்த
கண்ணையுடைய திருக்கோயில்.
சோனி
இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்டது.
மெரல் மெரல்.
தானே? ஆமாம்.
சேர சோழ பாண்டியன் மூன்று மன்னர்களை உள்ளடக்கிய ஒரே தெய்வம் நம்முடைய கண்ணகி தெய்வம்.
வந்துருச்சு சார்.
பின்புதான் அந்த வரலாற்றுக்கு பின்புதான் நாம் மாரியாத்தா, காளியாத்தா, திரௌபதி என்ற எண்ணற்ற நம்முடைய மகளிர் தெய்வங்களை, பெண் தெய்வங்களை நாம் வழிபட்டதாக வரலாறு. அத்தகைய வரலாறு கொண்ட நம்முடைய கண்ணகி தாய் இலங்கையிலே தமிழ் மன்னர்கள் ஆட்சி ஆண்டார்கள் என்றது என்பதற்கு ஒரே வரலாற்று சான்றும் நம்முடைய கண்ணகி தாய் தான். ஏனென்றால் நம்முடைய மங்களதேவி கண்ணகி தாயை இலங்கை மன்னர்கள் வந்து வழிபாடு சென்றதுக்கான கல்வெட்டுகளும் வரலாற்று சான்றுகளும் எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. அத்தகைய பெருமை மிக்க நம்முடைய கண்ணகி திருக்கோயிலுக்கு கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அம்மனை தரிசிக்க நாங்கள் சென்று வருகின்றோம்.
இது இது
அதே போல ஆண்டுக்கு ஆண்டு அம்மனை தரிசிக்க வருகை புரியக்கூடிய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கான ஒரு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கண்ணகி தெய்வம் ஒரு நீதி தெய்வம். நீதிக்காக நாம் கேட்ட வரத்தை நமக்காக வழங்கக்கூடிய தெய்வம் நம்மளுடைய கண்ணகி தெய்வம். தமிழர்களின் பெருமையாக விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய கண்ணகி தெய்வத்திற்கு இன்று நாமெல்லாம் சிலம்பு ஏந்தி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். காவல்துறை நண்பர்களுக்கும் ஏனைய அதிகாரிகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கால் சிலம்பு என்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் அடையாளம். கால் சிலம்பு என்பது தமிழர்களை தவிர உலகத்தில் எந்த ஒரு இன மக்களும் இல்லாத ஒரு பெருமை நம்மளுடைய கால் சிலம்பு. அந்த கால் சிலம்பு என்பது தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய அடையாளம். அந்த கால் சிலம்பை ஏந்தி நாம் ஆராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு தடை என்றால் அது சரியாக ஒருபோதும் சரியாக இருக்காது. கண்ணகி ஒரு தமிழ் தெய்வத்தின் அடையாளம், ஒரு தமிழர்களின் அடையாளம் என்பது நம்மளுடைய கால் சிலம்பு. கால் சிலம்பு என்பது ஆயுதமாக கருதப்பட்டால் அந்த கால் சிலம்பு ஆயுதத்தை எடுத்து கண்ணகி தெய்வத்துக்கு நீதி கேட்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் தயார் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, தொடர் ஆர்ப்பாட்டமாக மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆர்ப்பாட்டமாக தொடர்ந்து நடத்துவோம். தமிழர்களுடைய எழுச்சி என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இதே ஜல்லிக்கட்டுக்காக மெரினாவில் நடைபெற்ற எழுச்சி என்பது தமிழர்களுடைய எழுச்சிக்கு எடுத்துக்காட்டு. அதே போல முல்லை பெரியார் அணைக்காக தேனி மாவட்டத்திலே மக்கள் வெகுண்டு எழுந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி முல்லை பெரியார் அணைக்கு ஒரு தீர்வு காண்பதற்காக போராடினார்கள். நிச்சயமாக தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம் நம்மளுடைய கண்ணகி தெய்வத்திற்கும் இது போன்ற இளைஞர்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனமும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நம்முடைய தமிழ் உறவுகள் உறவுகள் கண்ணகிக்காக நீதி கேட்டு எழுந்து வரக்கூடிய காலம் வெகு வெகு தொலைவில் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயம் நம்முடைய கண்ணகி தெய்வத்திற்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, எங்களை பொறுத்தவரை நாங்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் நேதாஜி மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வழியிலே அவரை கொள்கை தலைவராக ஏற்று போராட்டம் என்பது முடிவு பெறக்கூடிய வலிமையான போராட்டங்கள் மூலம்தான் நம்முடைய மக்களுக்கு விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு போராட்டங்களையும் வலிமையுடன் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அதே போல நம்முடைய கண்ணகி திருக்கோயிலிலே தமிழக அரசு எல்லையிலே இருக்கக்கூடிய நமக்கான உரிமை இருக்கக்கூடிய அந்த கண்ணகி திருக்கோயிலே தமிழகத்தினுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடிய வகையிலே இருக்கிறது. அங்கே தமிழர்கள் வழிபட செல்லும் பொழுது கேரள வனத்துறை, கேரள காவல்துறையினால் அடித்து விரட்டப்படுகின்றோம். நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய உரிமையை அண்டை நாடான இலங்கையிலே நாம் இழந்து தவிக்கின்றோம். அதே போல அண்டை மாநிலத்திலே நம்மளுடைய தமிழக எல்லையில் அமைந்துள்ள கண்ணகி கோயில் உரிமையையும் நாம் விட்டுக் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் நம்மளுடைய தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம் மங்களதேவி கண்ணகிக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். அந்த திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்திட வேண்டும் என்பதை அரசாங்கத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய வகையில நம்மளுடைய தமிழர்களின் உரிமையை நிலைநாட்டிட வேண்டும் என்பதை எடுத்திருக்கக்கூடிய வகையில இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயில் புனரமைப்பு செய்யாமல் சிதலமடைந்து ஆண்டுக்கு ஆண்டு சிதலமடைந்து ஒரு மோசகரமாக அந்த கோயில் இருக்கக்கூடிய இடமே தெரியாத அளவிற்கு சென்று விடக்கூடிய ஒரு அச்சத்துடன் அந்த திருக்கோயில் இருக்கிறது என்பதை இந்த உலக தமிழர்களுக்கு எடுத்து எடுத்து கூற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். குறிப்பாக நம்மளுடைய உரிமை எந்த எந்த விதத்திலும் பறிபோய்விடக் கூடாது என்பதை தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வலியுறுத்தக்கூடிய வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம்.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பல்லாயிரக்கணக்கான உறவுகள் ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஒரு அடிப்படை சுகாதார வசதி கூட இல்லை. எண்ணற்ற பெண்கள் குழந்தைகளுடன் வருகிறார்கள். உலக நாடுகள் பல்வேறு நாடுகளிலிருந்து தமிழர்கள் நம்முடைய கண்ணகி தெய்வத்தை வழிபட வருகிறார்கள். ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்பாக இருந்ததை விட இப்போது வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது இதை பார்க்கும் பொழுது அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு என்று செல்லும் பொழுது மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவார்கள். அரசு என்பது மக்களுக்கான அரசு. மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அரசாங்கம் செய்து கொடுத்த வேண்டும். நமக்கான அரசுதான் நம்முடைய அரசு. எனவே இத்தகைய நம்முடைய திருக்கோயிலை புனரமைப்பு செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்தும், அதே போல மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெற்றி பெற்று முதல் முறையாக தேனி மாவட்டம் வருகை புரிந்த போது நாங்கள் மக்கள் சார்ந்த ஐந்து கோரிக்கைகளை முதல்வரை சந்தித்து நேரடியாக வழங்கினோம். அப்போது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறினார், நான் இந்த ஐந்து கோரிக்கைகளை எந்த கோரிக்கையை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுங்கள், நான் உடனே நிறைவேற்றுகின்றேன் என்று கூறினார். அப்போது சொன்னோம், தமிழக எல்லை வழியாக கண்ணகி கோயிலுக்கு நீங்கள் பாதை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக ஒன்னேகால் கோடி ரூபாய் பாதை அளவிடுவதற்கான பண்டை நிதியை உடனடியாக ஒதுக்கி அளவிடக்கூடிய பணிகளை துரிதமாக செய்தார். அந்த வகையிலே தொய்வில்லாமல் தொடர்ந்து செய்து அந்த நம்முடைய தமிழக எல்லை வழியாக பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்து, குறிப்பாக முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் கண்ணகி தெய்வத்திற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தார். அவரை தொடர்ந்து ஆட்சி புரிந்து வருகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மங்களதேவி கண்ணகி தெய்வத்திற்கு நல்லதோர் வழியை காட்டிட வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதே போல முன்னதாக ஒரு வாரம் தரிசனத்திற்கு அனுமதி அளித்தது அரசாங்கம். இப்போது ஒரு வாரம் என்பது மூன்று நாட்கள் ஆகி, மூன்று நாட்கள் என்பது ஒரு நாளாகி, ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்று மட்டும் அம்மனை தரிசிக்க அனுமதிக்கிறார்கள். அதுவும் ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் மட்டுமே தரிசிக்க தரிசிக்க அனுமதி வழங்குகிறார்கள். எனவே வருகின்ற காலங்களிலே ஒவ்வொரு பௌர்ணமியும் மூன்று நாட்கள் அம்மனை தரிசிக்க வழிவகை செய்திட வேண்டும் என்றும், அதே போல மங்களதேவி கண்ணகி திருக்கோயில் அமர்ந்திருக்கக்கூடிய சுமார் எட்டு கிலோமீட்டருக்கு அருகாமையில் உள்ள உள்ள குமுளி பேருந்து நிலையத்திற்கு மங்களதேவி கண்ணகி பெயரை சூட்டிட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, மத்திய அரசு இரு மாநில பிரச்சனை இருக்கிறது என்றால் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மங்களதேவி கண்ணகி கோயில் பிரச்சனையிலே தலையிட்டு மங்களதேவி கண்ணகிக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நமது போராட்டம் இது தொடக்கம் அல்ல, இது தொடர் போராட்டமாக கண்ணகி தெய்வத்திற்கு விடிவு ஏற்படும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று கேட்டுக்கொண்டு இங்கே வருகை புரிந்த உறவுகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.